ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே காலேஜ் மாடு. ஒன்று வந்து கருப்பு சட்டைங்க, ஒன்று வந்து ஜெர்சி மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து, நாலு பல்லுங்க, கிடாரி கன்றுங்க. கன்று இண்டியனோட நாலு நாள் நாலு விட்டு அஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. அஞ்சு நாட்கள் ஆகுது. நல்ல மாடு, நல்லா ஆஸ்கொம்பு, நல்ல தெளிவான கிடேரிங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவிட்டான கிடேரி. நல்ல கிடேரி நைஸ் இருக்குதுங்க, உடசல் இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. முளத்துக்கு ஒரு காம்பு, நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுங்க. மாடு நல்லா நைஸ் இருக்குது, நல்லா உடசல் இருக்குது, நைஸ் இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. மாடுங்கன்று சுழி சுத்தங்க. மாட்டுங்கன்றுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் வந்து நாலு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. தெளிவான மாடு. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேருந்து அஞ்சு நாள் ஒம்பது லிட்டருன்னு சொன்னாங்க. இந்த ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. இன்னைக்கு கண்டிஷன் வந்து காலையில் நம்ம கறந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு லிட்டர் இருக்குங்க. கன்று கூடாமல் சுண்டை கறந்தோம். ஒரு ஒரு லிட்டருந்து முக்கால் லிட்டரு கன்று விட்டுருப்போம். மீதி பால் கறந்து ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்குதுங்க. கன்று போட்டு நல்ல பாலே ஆகலைங்க. நான் முறையான நீங்கள் அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சிங்கன்னா காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஆறு, ஒரு பதிமூணு லிட்டர் பால் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. தெளிவான கிடேரி, ஆஸ் கொம்பில் நாலே பல்லில் தெளிவான கிடேரிங்க. கண்ணு கிடாரி கன்று, நல்ல சட்டை கண்ணுங்க. கன்று வந்து கருப்பு சட்டையில் நல்ல ஒரிஜினல் ப்ரீடில் தெளிவான கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்யலாம் தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த HF கடையோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து நேர்லேயே வந்து கறந்து பார்த்து தெளிவு பண்ணி எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. நல்ல மாடு வந்து நல்ல நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல ஹெவி சைஸ் கிடையாது. நாலே பல்லு தாங்க. அடுத்து நான் ஆறு பல்லு கடை முளைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு மூணாம் நேற்று நாலாம் நேரத்தில் தான் பல்லே சேருங்க. குறைஞ்சுன்னு ஒரு பத்து பத்து குறைஞ்சு ஒரு ஆறு ஏழு ஈத்து தெளிவாக வச்சு கறக்கலாங்க. நல்ல மடிச்சட்டில் கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றிருங்க. கறக்கிறப்ப மடி கிச்சன் லோடாகும். தெளிவான மாடு. கருப்பு சட்டையில் ரெண்டாம் நேரத்தில் நாலு பல்லில் கிடாரி கண்ணோட கண்ணு நல்லா சட்டை கண்ணோட தெளிவான கண்ணு. பின்னாடி நாளைக்கு கண்ணு வந்து ஒரு முதலாயிருங்க, தெளிவான முதலாயிரும். நல்ல கண்ணு, மாடு கண்ணு தெளிவாக இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த தவறுகளும் இல்லைங்க. இதோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இது வந்து தலையத்து கிடாரிங்க. நாலு பல் தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. கன்று வந்து காலக்கண்ணுங்க. கன்று ஈண்டி ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது நாள் இருக்குங்க. அறுபது டு எழுபது நாட்கள் இருக்கும். அறுபது டு எழுபது நாள் இருக்குங்க. கண் மாடு நல்ல ஜாதி குறான மாடு, நல்ல வம்சமான மாடுங்க. நல்ல கண்மொழி, நல்ல நயமான மாடு, நல்ல நைஸ் தோல், நல்ல உடசலான மாடு, நல்ல மடிச்சட்டுங்க. கறவைத்திறன் நல்ல கறவைத்திறன். இதனை கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் காலையில் ஒரு நா அஞ்சு லிட்ரு, சாயந்தரம் ஒரு நாலு லிட்ரு, ஒம்பது லிட்ரு பால் எதிர்பார்க்கலாங்க.
அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் வருது. உங்களுக்கு வந்து நான் உத்தரவாதம் கொடுக்குறது காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஏழு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேங்க. ஏன்னா இடத்துக்கு இடம் மாறினா தீவனம் அடர் தீவனம் தாழ் தீவனம் ஒவ்வொருக்கும் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அதனால் பால் குறையுங்க. நம்மக்கிட்ட வந்து அஞ்சு நாள் வருது. உங்கள்கிட்ட நான் நான் கொடுக்குற கேரண்டி வந்துங்க காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஏழு லிட்டர் பால் கேரண்டி கொடுக்குறேங்க. தெளிவான கிடேரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. தெளிவான கிடேரி, நல்ல வாய்க்கடிசான கிடேரிங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்லா ஆஸ் கொம்பில் நல்லா வெள்ளை கொம்பு உளுந்துருக்குது. வெள்ளை கொம்பு உளுந்தாவே நல்லா கறவைத்திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. நல்ல மாடுங்க, தெளிவான மாடு. மாடுங்கன்னு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. கறந்துட்டிங்கன்னா மடி சப்புன்னு வற்றி போயிடும். கறக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்கும். அப்படி நாலு கம்புகள் ஒரே சீராக இருக்கும். கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்கும். கறந்துட்டிங்கன்னா மடி அப்படி சொ மடி வந்து அப்படியே சொட்டி போயிடும். பார்த்தா கறவை மாடு மாதிரியே தெரியாது. கறக்கிறப்ப கிச்சன் லோடாகும். எப்போவுமே அந்த மாதிரி இருக்கிற மாடு தான் கறவை திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. நல்லா பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. மாடு நல்லா நயம் இருக்குது, உடசல் இருக்குது. கன்று காலை கன்று நம்ம மாடு காலைக்கே வரலைங்க, பருவத்துக்கு வரலைங்க. குறைஞ்சபட்சம் ஒரு அறுபது விட்டு இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் ஆகும் பருவத்துக்கு வர்றதுக்கு. நல்ல மாடுங்க. இது ஒரு ஏழு டீத்து வச்சுக்கலாம். தெளிவான கிடேரி. சந்தன பிள்ளையில் ச சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க, வெளுப்பு சேவலைன்னு சொல்லுவாங்க. நல்ல கிடேரி, நல்ல ஆஸ் கொம்பு, நல்ல முகம், நல்ல முகம். கிடேரி தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. பாலுக்கு வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேரண்டி உண்டுங்க. நீங்கள் வந்து ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை வெளியூர் நண்பர்களாக இருந்தால் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா தனி வண்டியில் போகிறனாலும் போகலாம். இல்லை ஜாயிண்ட் ரொம்ப லாங்காக இருந்தால் ஜாயிண்ட் வாடகையில் கூட போட்டு அனுப்பிச்சி விட்லாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெளிவான மாடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.